இன்றைக்கி எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கரும்பந்தோட்டத்தில் தான் வேலை இருக்குது. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த கரும்பந்தோகை தான் எடுத்துகிட்ருக்கோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறோமா, அதனால் தோகையும் ஓவராக இருந்துச்சு. உட்காந்துக்கிட்டே எடுக்க முடியல, ரொம்ப கஷ்டமாகி போச்சு. நைட்டு வேறு மழை பெஞ்சதுனால வாய்க்காலுக்கெலாம் தண்ணி வேறு கிடந்திருக்கு. காலையில் வந்து பார்த்தோம்னா வதி ஓவராகி போச்சு. வாய்க்காலுக்குள்ளே தான் உட்காந்து உட்காந்து எடுக்கிற மாதிரி இருக்குது. உட்காந்தா ஈரமாக இருக்குது, ட்ரெஸ் எல்லாம் வதி விட்டுது. எவ்வளோ நேரம் தான் அப்படியே குத்த வச்சுக்கிட்டே உட்கார்றது, உட்காரவும் முடியல. கால் வேறு ஒரு பக்கம் வலிக்க ஆரம்பிச்சு, குனிஞ்சிக்கிட்டே திரிறனால கழுத்து வேறு வலிக்க ஆரம்பிச்சிச்சு. இதெல்லாம் போக எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. முழு கை சட்டை போட்டு தோகை அறுக்காமல், அதுலேயும் கையில் சொனை வேறு ஒட்டுது, அதனால் கை க்ளோஸ்லாம் போட்டிருக்கோம். அதில் மூஞ்சிலாம் இருக்குதுன்னு துண்டு வேறு போட்டிருக்கு. அப்படி தான் இருந்தாலும் துண்டெல்லாம் எப்படியா இருந்தாலும் விலகி விலகி போயிடுது, மூஞ்சில எங்கிட்டாவது அறுத்து விட்டுருது. தோகையெல்லாம் எங்கிட்ட ஒரு வழியாக கஷ்டப்பட்டு கூட அடித்து முடிச்சாச்சு. அதை வெளியே அள்ளியாந்து போடுறதுக்குலேயும் தான் பெரும்பாடு. அப்பா எவ்வளோ தோகை வேறு வெளியே அள்ளியாந்து போட்டிருக்கு. இதெல்லாம் இன்னைக்கு தீய வச்சு கொளுத்தணும், அதெல்லாம் ஒரு இடத்துல அள்ளி கொண்டு போய் போடணும். அதுதான் ரொம்ப ரிஸ்க்கான வேலையாகவே இருக்குது. தோகை வேறு அங்கிட்டு இங்கிட்டு வளர்ந்து கிடக்கிறனால கரும்பு உயரம் இல்லாமல் இருக்கும். அதுலேருந்து வெளியில் பொத்து வர்றதே பெரும்பாடாகுது. அந்த பொத்து வர்றோம்னு தான் மெயினாக மூஞ்சிலே அறுக்குது அந்த தோகையெல்லாம் அள்ளிட்டு வர்றோம்னு. எங்கிட்ட ஒரு வழியாக அதெல்லாம் இடித்து பிடிச்சி தள்ளி எங்கிட்ட ஒரு வழியாக அந்த தோகையிலே அள்ளி அந்த வெளியே போட்டாச்சு. இனி வெளியில் கிடக்கிற தோகையெல்லாம் இன்னொரு இடத்துல அள்ளி கொண்டே போடணும்ப்பா. கரும்பு போடுறதெல்லாம் பெருசு இல்லை, இந்த தோகையை அடித்து பார்க்க முடியாத பெரும்பாடாக இருக்குது. அப்பா முடியலடா சாமி, இந்த மாதிரி ஆகிப்போச்சு வேலையை பார்க்குறதுக்கு. அப்புறம் என்ன, வெளியில் கிடக்கிற தொகையெல்லாம் அள்ளி கொண்டே ஒரு இடத்துல கொண்டே போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அள்ளி கொண்டே அள்ளி கொண்டே ஒரு இடத்துல போட்டு குமிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுவும் கொஞ்சம் நெஞ்ச தொகையாக ஒரே வாட்டி அள்ளிட்டு போகிறதுக்கு ஓயாமல் நடந்து நடந்து எனக்கும் சேலு போன மாதிரி ஆகிப்போச்சு. எவ்வளோ தொகையை தான் அள்ளி கொண்டே நானும் ஒரு ஆளாக போடுறது. எங்கள் மாமாவால் சொன்னால், அப்பா நான் தோகை எடுத்ததே பெரும்பாடு ஆகிப்போச்சு, நான் என்னால் அள்ளி கொண்டே போட முடியாது, நீனே அள்ளி கொண்டே போட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு என்னைய ஒரு ஆளே வேலை வாங்கிட்டாங்க. வேலைக்கு ஆளெல்லாம் தோகை எடுக்கிற கூப்பிடல, நானும் எங்கள் மாமா தான். அப்புறம் ஊர்லேருந்து எங்கள் அம்மா வந்திருந்தாங்க. நாங்கள் மூணு பேருமா தான் அந்த தோட்டம் ஃபுல்லாக எடுத்து முடித்தோம். ஆனால் எவ்வளோவா தான் பாதுகாப்பாக இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருந்தாலும் மூஞ்சிலலாம் அறுத்துல அப்பா இனிமேல் தான் தெரியும் இந்த மாதிரி ஆகிப்போச்சு. வீட்டில் போனோன்னா நைட்லாம் பயங்கரமான எரிச்சல் மூஞ்சியெல்லாம். என்னன்னு பார்த்தா மூஞ்சி ஃபுல்லாக அவ்வளோ கீறல் விழுந்திருக்கு. அள்ளி கொண்டு போய் போட்ட தோகையெல்லாம் எங்கள் ஆட்டுக்குட்டி வேறு மாடு மாதிரி திங்க ஆரம்பிச்சிச்சு. எங்கள் மாட்டுக்கிட்ட அள்ளி கொண்டு போய் போட்டால் மாடு மொணந்து கூட பார்க்க மாட்டேங்குச்சு. இப்போ கரும்பந்தோகை மாடு தான் நல்லா சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் மாடு திங்க மாட்டேங்குது, எங்கள் ஆட்டுக்குட்டி தான் நல்லா சாப்பிடுது கரும்பந்தோகையை. காலையிலே வெள்ளன வந்தோடனே தோகை எடுத்ததெல்லாம் ஃபஸ்ட்டு ஒரே இதை பிடிச்சி கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோகையை எடுத்துக்கிட்டே கரும்பு பிடிச்சி பிடிச்சி கட்டிட்டு போயிட்டா. அப்போ தான் அவங்க வெட்டு கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னா. இன்னமும் வேலை பயங்கரமான வேலை இருக்குது. இந்த பார்த்தீங்களா, இது எப்படி அழகாக பிடிச்சி பிடிச்சி கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி இன்னும் வயல் ஃபுல்லாகவே கட்டணும். இனி அந்த வேலை தான் பயங்கரமான ரிஸ்க்கான வேலையாக இருக்கும். ஆனால் இந்த தோட்டத்துக்குள்ளே வந்து இப்படி பிடிச்சி கட்டியிருக்கனால தோகையெல்லாம் அப்படியே கட்டி கட்டி போட்டோமா, அதனால் அள்ளிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது சீக்கிரமாக வேலை ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி தான் அப்படியே தோகையை மட்டும் எடுத்துகிட்டே போயிட்டான். அதுக்கப்புறம் அள்ளி போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரே இதாக கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க மாமா வேறு. அதனால் அந்த வேலையை அப்படியே போட்டான். ஆனால் இப்படி பிடிச்சி கட்டினதுக்கு அதுக்கும் கரும்பு தோட்டம் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. கரும்புலாம் நல்லா ஒரு ஏழு மணி எட்டு மணியே வச்சிருச்சு. பசங்களுக்கெல்லாம் கரும்பை பார்த்தோன்னே அம்மா கரும்பை பார்த்தோன்னே ஆசையாக இருக்குமா திங்கன்னு வேறு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் என்ன அப்புறம் வேறு கரையான் வேறு நிறையா மேய்ஞ்சிருந்துச்சுல, அந்த கரும்புலாம் உடஞ்சி உடஞ்சி வேஸ்ட்டாக போயிருந்துச்சு. அந்த கரும்புலாம் பசங்க எடுத்து சாப்பிட்டாங்க. இப்போதைக்கு சாப்பிட்டா கொஞ்சம் டேஸ்ட் இருக்காதுல்ல, அம்மா கொஞ்சம் டேஸ்ட்டாக இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது இப்போதைக்கு கொளுத்தாட மாதிரி தானே இருக்குது, கரும்பு நல்லா விளைஞ்சா தானே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் அப்புறம் வேணாம்னு சொல்லிட்டாங்க. கரும்பெல்லாம் இப்படி பிடிச்சி கட்டினதுக்கப்புறம் இனி உரம் வாங்கிட்டு வந்து உரம் வச்சு மறுபடியும் இனி வந்து கூலி ஆம்பளை ஆள் கூப்பிடணும். அதுக்கு வந்து நம்ம பார்க்க முடியாது. அவங்க தான் அந்த உரம் வச்சு அந்த கரும்பு தூரில் ஃபுல்லாக உரம் போட்டு இந்த வாய்க்காலில் இருக்க மண்ணை பூரா எடுத்து எடுத்து வரப்பு கட் வரப்பு மாதிரி நல்லா பார் கட்டுவாங்க. அப்போ தான் கரும்பு நல்லா ஸ்ட்ராங்காக காற்றுக்கு சாயாமல் இருக்கும். அதனால தான் அதை வளைச்சி கட்டணும்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு இப்போ மொதல் ஒருக்கா கட்டியிருக்கோம், நீ ரெண்டா இப்போ கட்ட போகிறது வந்து ரெண்டாவது கட்டி, நீ அடுத்த ஒருக்கா மூணாவது கட்டி கட்டணும். மொத்தம் மூணு கட்டி இந்த கரும்புக்கு கட்டணும். அப்போ தான் அந்த கரும்பு உயரமாக வளர்றதுனால காற்றடிச்சாலும் சாயாது. இப்போ வந்து காற்று தான் பயங்கரமாக அடிக்குது, அதனால் சாஞ்சிரும்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு கட்டணும். கரும்பந்தோட்டத்துக்கு அந்த பக்கமும் இந்த பக்கமும் இடம் கிடக்கிற இடமெல்லாம் அள்ளி கொண்டு தோகையெல்லாம் போட ஆரம்பிச்சாச்சு. கரும்பு தோகை எடுக்கிறதுக்கே மொத்தம் மூணு நாலு வேலை பிடிச்சிருக்கு. இன்னும் நீ ஒரு நாள் ஆகும் இந்த பிடிச்சி கட்டணும். இந்த பிடிச்சி கட்டிட்டு இன்னும் வலிச்சு கட்டணும், உரம் வச்சு இதுக்கெல்லாம் இன்னும் எவ்வளோ வேலை இருக்குது. அப்பா சாமி, அதை நினச்சாலே தலையே சுற்றுது. மொதல் நாள் எடுத்து போட்ட தோகையெல்லாம் அப்படியே போட்டது மாதிரி தீயை வச்சு கொளுத்துனோம். அது ஓரளவுக்கு பாதி தீ எரியாமல் கிடந்துச்சு. திரும்பி அதிலே தானே அள்ளி கொண்டு போட்டு இதிலே வச்சு தீயை வச்சு கொளுத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க தோகையை பூரா அள்ளியாந்து போட்டுட்டு தோகையெல்லாம் கரும்பு தோட்டம் பக்கத்துலேயே போட்டிருக்கனால காஞ்சதுக்கப்புறம் தீ வச்சோம்னா ரொம்ப மணல் அடிக்கும், தோகையெல்லாம் உங்கள்கிட்ட கரும்பு தோட்டம் ஃபுல்லாக வாடிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ பச்சையிலே பற்ற வச்சோம்னா அது அப்படியே மெது மெதுவாக பைய எரியும்ல, அதனால் கரும்பு தோட்டத்துக்கு எந்த பாதிப்பும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் பச்சையிலே பற்ற வச்சிட்டோம்னா அது டப் டப்புன்னு வெடிச்சிட்டு லேசாக எரியும்ல, கரும்பு தோட்டத்துக்கும் அவ்வளோவா பாதிப்பு இருக்கான்னு பச்சையிலே பற்ற வச்சுட்டேன் நானும். அதனால் அதே மாதிரி தான் பற்ற வச்சுட்டேன். பாதி எரிஞ்சிட்டு இருக்கையிலே மழை வந்துருச்சு, அமர்ந்து போச்சு. இப்போ ஒரே மழை வர்றதுக்கு முன்னாடியே பற்ற வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பற்ற வச்சுட்டேன். நீ அடுத்தடுத்து என்னென்ன வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஷார்ட் வீடியோவில் போட்டுக்கிட்டே இருப்பேன், அதையும் பாருங்கள். அடுத்து என்ன வேலை எப்படி வலிச்சு கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் அதையும். இந்த கரும்பை நம்ம எப்போ வெட்டோம்னா ஆயுத பூஜைக்கு தான் வெட்டுறோம். ஆயுத பூஜை கணக்கு பண்ணி தான் போட்டிருக்கோம். ஆயுத பூஜைக்குள்ளே நல்லா வளர்த்தாகணும். ஆயுத பூஜைக்கு இன்னும் நாலு மாதம் இருக்குது. நாலு மாதத்துக்குள்ளே கரும்பு இன்னும் ஒரு ஆள் உயரத்துக்கு மேலே வளர்க்கணும். அதுதான் நம்ம கையில் இன்னி.